வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீங்க அஸ்வெசும கொடுப்பனவு எடுத்துட்டு இருக்கிறீங்க இல்ல அப்படின்னு சொன்னா அஸ்வெசும கொடுப்பனவுக்காக காத்துட்டு இருக்கிறீங்க. அதாவது நீங்க தெரிவு செய்யப்பட்டு உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு கொடுப்பனவும் கிடைக்கல. இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க தெரிவாகி ஒன்று ரெண்டு கொடுப்பனவுகள் எடுத்திருப்பீங்க, மீதி கொடுப்பனவுகள் எல்லாம் பெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கு. இப்படியான எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயத்தோட தான் உங்களை பார்க்கறதுக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். அப்படி என்ன சந்தோஷமான விஷயத்த பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு நிலுவையில இருந்த அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்க பெற்றிருக்குது. அஹ் சில பேருக்கு வந்துட்டு இது எல்லாருக்குமே வந்து மாறுபடும். சில பேருக்கு வந்துட்டு ஒரு சில மாதங்கள் கிடைக்காம இருந்தது. சில பேருக்கு நீங்க செலக்ட் ஆகின காலத்துல இருந்து கிடைக்காம இருந்திருக்கு. சில பேருக்கு ஒன்றெண்டு கொடுப்பனவு தான் கிடைத்திருக்கு, மீதி கொடுப்பனவு எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கு. இப்படியான எல்லாருக்குமே வந்துட்டு இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் ஒரு சந்தோஷமான விஷயமாக தான் இருக்க போகுது. அதை தொடர்ந்து இந்த மாதம், அதாவது ஆறாம் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து கிடைக்க பெற்றிருக்குது. எத்தனையாம் தேதி இது வைப்பிலிடப்பட்டிருக்குது என்ற விஷயம். அதே போல கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன் நான், ஏழாம் தேதி வந்து நிறைய பேருக்கு அவங்களுடைய நிலுவைத் தொகையெல்லாம் வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருந்தது. ஆனா அது அவங்களுக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்துட்டு வந்து சேரல. அதனால அந்த கொடுப்பனவை வந்து அவங்களால எடுக்க முடியாம இருந்தது. அஹ் இவங்களுக்கு வந்துட்டு இப்ப அந்த கொடுப்பனவை எடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்குதா? இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பத்தி தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்னைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த ஒரு விஷயத்த உங்கள்ட்ட முக்கியமா சொல்லி ஆகணும். என்னது அப்படின்னு சொன்னா, நான் அஹ் பதிவிடக்கூடிய இந்த ஒரு காணொலியில சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாருக்கும் பொதுத்தன்மையானது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல, எல்லாருக்குமே வந்துட்டு பொதுவா இருக்காது, அவங்க அவங்களுக்கு மாறுபடக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க அஸ்வெசுமைக்கு தெரிவாகி நீங்க கொடுப்பனவு எடுக்க தகுதியானவங்கன்னு சொல்லி நீங்க ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பிரிவுக்குள்ள நீங்க செலக்ட் ஆகி இருப்பீங்க. அப்படி செலக்ட் ஆகின காலத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது உங்களுடைய என்ஐசிலயோ உங்களது உங்களுடைய வங்கி கணக்குலயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த ஒரு பிரச்சனை காரணமாக நீங்க குறிப்பிட்ட கா- காலங்கள்ல வந்து உங்களுடைய கொடுப்பனவை பெறாம இருந்திருக்கலாம், தாமதமாகி இருந்திருக்கலாம். சில பேருக்கு வந்துட்டு அவங்களுடைய அஸ்வெசும செலக்ட் ஆனதுல இருந்து ஒன்று ரெண்டு பேமெண்ட் வந்து போடப்பட்டிருக்கும், மீதி எந்த ஒரு கொடுப்பனவும் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. சிலருக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அந்த ஆறு மாத கொடுப்பனவு கிடைத்திருக்கும், அதுக்கு பிறகு கிடைச்சிருக்காது. சில பேருக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சில பேமெண்ட் கிடைச்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான அந்த ஆறு மாத கொடுப்பனவும் கிடைச்சிருக்காது. இப்படி எல்லாருக்குமே வந்துட்டு அவங்களுடைய ஸ்டேட்டஸை பாத்தீங்கன்னு சொன்னா மாறுபட்ட நிலையில தான் இருக்குது. அப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த இப்ப நான் உதாரணமா ஒரு விஷயம் சொல்ல போனா அதுதான் எல்லாருக்கும் இருக்கும் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க வராதீங்க. அந்த மாதிரி கிடையாது. எல்லாருக்கும் வேற வேற மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுடைய பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களுடைய கொடுப்பனவும் வந்து தாமதமாக இருக்கலாம், கிடைத்திருக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். அப்ப இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ள வேணும். இதை தெளிவா நீங்க புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு காணொலியை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும் முதல்ல.
ஏன்னு சொன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்ற விஷயத்தை நீங்க தெளிவா விளங்கி கொள்ளாததால தான் சொன்ன விஷயத்தையே வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. சரி, நாங்க இப்ப காணொலிக்குள்ள போகலாம். இந்த மாதம் அதாவது ஆறாம் மாதம் ஏழாம் தேதி நிறைய பேருக்கு அவங்களுடைய நிலுவ நிலுவையில இருந்த கொடுப்பனவுகள் வந்து மொத்தமாக கிடைத்திருந்தது. அதுக்கு உதாரணமாக ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த காட்டி உங்களுக்கு ஒரு காணொளி வந்து லாஸ்டா வந்து பதிவிட்டிருந்தேன். நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்ப எங்களுக்கு வரலையான்ற ஒரு விஷயத்த நான் அந்த காணொலியில தெளிவா சொல்லியிருந்தேன். உங்க உங்களோட ஸ்டேட்டஸை வந்துட்டு நீங்க போய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுல ஒரு விஷயத்த குறிப்பிடணும் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நாள் வந்து யாருடைய பணம் எல்லாம் பெண்டிங்ல இருந்ததோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அந்த கொடுப்பனவு கிடைச்சிருக்குது என்றதுதான் ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்குது. நீங்க எந்த ஒரு பிரிவுக்குள்ளேயாக இருக்கலாம், அதாவது நீங்க எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபா எடுக்கலாம், பதினையாயிரம் ரூபா எடுக்கலாம், இப்படி எந்த ஒரு பிரிவுக்குள்ள இருந்தாலுமே அவங்களுக்கு இதுவரை காலமும் கொடுப்பனவு கிடைக்காம இருந்து தற்போது அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து எல்லாமே அப்டேட் ஆகி, அதாவது உங்களுக்கு எந்த ஒரு உங்களுடைய கொடுப்பனவை எடுத்துக்கொள்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா, என்ன சொல்ல வரேன்டா, உங்களுக்கு வங்கி கணக்குலயோ அல்லது உங்களுடைய என்ஐசிலயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்க தகுதியான நபராக இருந்தா, அந்த கொடுப்பனவை எடுக்கக்கூடிய எல்லா இதுவுமே உங்கள்ட்ட இருந்தா அவங்களுக்கு எல்லாருக்குமே உங்க உங்களுடைய அந்த நிலுவைத் தொகை வந்து வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் நீங்க அதை பார்க்கல அப்படின்னு சொன்னா நீங்க அந்த ஒரு விஷயத்த பார்த்துக்கோங்க. அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே என்னுடைய காணொலியில வந்து நான் பதிவிட்டிருக்கிறேன். அதுல போய் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க எப்படி உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸை பார்க்கணும் என்ற ஒரு விஷயத்தையும். எட்டாம் தேதி பதிவிட்டிருந்த காணொலியில சொல்லியிருந்தேன் நான், உங்களுடைய நிலுவைத் தொகை எல்லாமே வந்துட்டு உங்களுடைய அஸ்வெசும கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது, இன்னும் ரெண்டு நாட்கள்ல உங்களுடைய பணத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். வழமையான ப்ரொசஸ் அதுதான், ஒரு இரண்டு நாட்கள்ல வந்து உங்களுடைய பணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனா தற்போது வந்து ஒரு நாள் வந்து அது கொஞ்சம் தாமதமாயிருக்கு. இன்றைய தினம் வந்து அந்த கொடுப்பனவை நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். நிறைய பேர் வந்துட்டு நான் இப்ப இந்த காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே நிறைய பேர் தங்களுடைய கொடுப்பனவை எடுத்திருப்பாங்க. நீங்க நீங்களும் இன்னும் அந்த கொடுப்பனவை எடுக்கல அப்படின்னு சொன்னா இன்றைய தினம் போயிட்டு நீங்க உங்களுடைய கொடுப்பனவை எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்த விஷயம் வந்துட்டு இந்த மாதம் கொடுப்பனவு வந்துட்டுதான்ற விஷயத்த பாக்குறதுக்கு முன்னால ஏழாம் தேதி யார் யாருக்கெல்லாம் கொடுப்பனவு கிடைச்சிருக்குது, என்ன ரீதியில கொடுப்பனவு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலாம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கொடுப்பனவு வந்து பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்குரியது. இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பத்து மாத கொடுப்பனவும் ஒரே தடவையில வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. இவங்களுக்கு வந்துட்டு அஹ் கொடுப்பனவுக்கு செலக்ட் ஆன காலத்துல இருந்து இதுவரைக்கும் ஒரே ஒரு கொடுப்பனவு தான் வந்து வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட்டிருந்தது. ஐந்தாம் மாதம் பதினாறாம் தேதி ஒரே ஒரு கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து அவங்களுக்கு எந்த ஒரு கொடுப்பனவும் இதுவரைக்கும் கிடைக்கல. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல இந்த ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஆறு மாத கால கொடுப்பனவும் அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதலாம் மாதத்துல இருந்து நாலாம் மாதம் வரைக்குமான கொடுப்பனவு மொத்தமாக பத்து மாத கொடுப்பனவு வந்துட்டு ஏழாம் தேதி ஒரே தடவையில வங்கியில வைப்பிலிடப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து இந்த மாத கொடுப்பனவும் அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது. இதை பாத்தீங்கன்னா தெரியும், நேற்றைய தினம் இந்த மாத கொடுப்பனவுமே வந்துட்டு அவங்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருக்குது. மொத்தமாக அவங்களுக்கு எந்த ஒரு நிலுவையும் இல்லாம அனைத்து காசுமே வந்துட்டு வைப்பிலிடப்பட்டிருக்குது. அதாவது அவங்க தெரிவு செய்யப்பட்ட காலத்திலிருந்து தற்போது இந்த மாதம் வரைக்குமான மொத்த கொடுப்பனவும் வைப்பிலிடப்பட்டிருக்குது. மொத்தமாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது. உண்மையாகவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக தான் இது இருக்குது என்றதையும் வந்து நான் சொல்லும் போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இந்த ஒரு விஷயத்த தெரியாம இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்க உங்களுடைய அப்டேட்டை இன்றைக்கு போயிட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. அதை தொடர்ந்து இது மட்டும் இல்லாம ஏனைய கொடுப்பனவுகளுமே வந்துட்டு கிடைச்சிருக்குது. இதை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்கட்டும், எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாயா இருக்கட்டும், எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுக்கு தெரிவாகி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறதால இந்த நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் இப்படி எல்லா நிலுவையில இருக்கக்கூடிய கொடுப்பனவுமே வந்துட்டு அவங்களுக்கு கிடைத்திருக்குது என்றதை வந்து சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாத கொடுப்பனவு வந்துட்டு நேற்றைய தினம் உங்களுடைய அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறது போல வழமையான ப்ராசஸ் தான். நீங்க நாளைக்கு அல்லது நாளன்னைக்கு, அதாவது ரெண்டு நாட்கள்ல வந்து உங்களுடைய பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எல்லாமே ஓகேயாக இருக்கிறார்களுக்கு வந்து இது வரைக்கும் கொடுப்பனவு பெறாதவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு அவங்களுடைய கொடுப்பனவு எல்லாம் ஒரே தடவையில கிடைக்குது. நீங்களும் தகுதியாக இருந்து இன்னும் அந்த கொடுப்பனவை பெறல அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் சரி செய்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கும் இப்படியான கொடுப்பனவு எல்லாமே வந்துட்டு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஒரே தடவையிலையும் கிடைக்கலாம். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது தொடர்பான அப்டேட்டுகள் எல்லாம் வருகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்க இப்ப இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய உறவுகள், சொந்தங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஒரு காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் தெரியாம இருக்கலாம். அவங்களுடைய வங்கியில வந்துட்டு இந்த கொடுப்பனவு கிடைச்சிருக்கிற என்ற கிடைச்சிருக்குது என்ற ஒரு விஷயம் கூட தெரியாம இருக்கலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இந்த ஒரு விஷயம் அறியக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.